இந்த வீடியோவில் சுடிதார் லைனிங் கட் பண்ணிட்டேன். லாஸ்ட் வீடியோவில் அது உங்களுக்கு போட்டிருப்பேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து சுடிதார் லைனிங்கை வச்சு மெட்டீரியலை எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ மெட்டீரியலை நாலாக மடித்து எடுத்துக்கணும். மடித்து கரெக்டாக அதை சென்டர்லாம் பண்ணி அதில் முன்னாடியே டிசைன் இருக்குது, அது மெட்டீரியலே அந்த டிசைன் கொடுத்துருந்தாங்க. அதனால் அதை நாலாக மடிச்சுக்கிறேன். அதனால் ஃப்ரண்ட்டில் நெக்கில் நமக்குன்னு எக்ஸ்ட்ரா டிசைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ கரெக்டாக மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக மடித்து இது கரெக்டாக வர மாதிரி போட்டுட்டு இப்போ அளவு சுடிதார் அந்த லைனிங் கட் பண்ணோம் இல்லையா, அந்த லைனிங் எடுத்து அப்படியே இது மேலே போட்டு அப்படியே கட் பண்ணுறது தான் வேலை. இங்கே பாருங்கள், போட்டாச்சு. இதில் ஃப்ரண்ட் பீஸும் இருக்குது, பேக் பீஸும் இருக்குது, சேர்த்தே இருக்குது. நான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது தான் ஃப்ரண்ட் நெக் பேக் நெக்கு கரெக்டாக கட் பண்ணுவேன். ஸ்டிச் பண்ணுற வீடியோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ பாருங்கள், அதை மெஷர்மெண்ட் கரெக்டாக வச்சுட்டு சென்டர் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா 1 இன்ச் விட்டே நம்ம கட் பண்ணணும் அதில். அது எதுக்காகனா நம்ம தைக்கும்போது நமக்கு வந்து எந்த கிளாத் வந்து அந்த பக்கம் இழுக்காமல் இருக்கிறதுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம தைச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுக்கலாம். அதை ஓப்பனு எல்லாமே நான் மார்க் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஃப்ரண்ட்டில் மேலேருந்து கட் பண்ணிட்டு வரேன் பாருங்கள். கட் பண்ணி பாட்டம் கட் பண்ணுறதுக்கு பாட்டமில் வந்து எக்ஸ்ட்ரா எப்போயுமே ஒரு லைனிங் கிளாத்தோட ஒரு 3 or 4 inches extra இருக்கணும். அப்படின்னா தான் ரெண்டு கிளாத்து ஒரே மாதிரி நமக்கு வெளிப்பக்கமாக தெரியாது. எப்போயுமே லைனிங் கிளாத் கொஞ்சம் நம்ம சுடிதார் கிளாத்தை விட கொஞ்சம் ஏற்றியே கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இதில் 4 இன்ச்சஸ் நான் விட்டுருக்கேன். ஸ்டிச் பண்ணது போக 3 இன்ச்சஸ் வரும். அதில் ஃப்ரண்ட்டு பேக் கட் பண்ணியாச்சு. அதில் ஒரு ஸ்டிக்கர் இருந்தது, அந்த ஸ்டிக்கரை மட்டும் எடுத்துடுறேன். ஸ்டிச் பண்ணும்போது ஸ்டிக்கர் இருந்ததுன்னா நமக்கு அது இதாக இருக்கும். முடிஞ்சு. இப்போ கை கட் பண்ணுறேன். இந்த சுடிதாருக்கு வந்து 3/4 கையே, 3/4 ஹேண்டுக்கு வந்து இதில் ஜாயிண்ட் வருது. ஜாயிண்ட் எப்படி போடுறது, அதை நான் ஜாயிண்டாக போட மாட்டேன், அதில் ஒரு டிசைன் போட்டுருவேன் உங்களுக்கு. அந்த டிசைன் போடுறதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் போடுறேன் ஸ்டிச் பண்ணும்போது. இப்போ பாருங்கள், ஹேண்டை கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டு அந்த மெஷர்மெண்ட்டுக்காக அந்த கிளாத்தெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நல்லா செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு ஹேண்டை மார்க் பண்ணுற பாருங்கள். ஹேண்ட் மார்க் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா கீழே நமக்கு வந்து 1 இன்ச் இருக்கணும். அப்போ தான் பிடிச்சி தைக்கிறதுக்கு அது ஈஸியாக இருக்கும். இந்த சுடிதாரில் நான் நல்ல லூஸே விட்டுருக்கேன், அதனால் நமக்கு இது வந்து நல்லாயிருக்கும். இந்த சுடிதார் ஸ்டிச் பண்ணுற வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். இந்த ஹேண்ட் ஜாயிண்ட் வந்து டிசைன் வச்சுருவேன். அந்த டிசைன் வைக்கிற வீடியோ நான் அடுத்து அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான். இப்போ சுடிதார் ஹேண்டு கட் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட் அண்ட் பேக் கட் பண்ணியாச்சு. ஹேண்டை செக் பண்ணுறதுக்கு நம்ம லைனிங்கில் அக்குள் ரவுண்டு வெட்டியிருப்போம் இல்லையா, அதையும் இதையும் வச்சு செக் பண்ணி பார்த்தோன்னா அந்த ரவுண்டுக்கு இது கரெக்டாக இருக்கான்னு தெரியும். ஒரு மார்க்கும் போட்டுக்கிட்டேன். சுடிதார் டாப் கட்டிங் பண்ணியாச்சு.